ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டின்னா என்னங்கிறத transfer of property ஆக்ட்ல என்ன டிஃபைன் பண்ணியிருக்காங்கிறத பார்க்க போறோம். செக்ஷன் 5ல சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, transfer of property means an act by which a living person conveys property in present or in future to one or more other living person. மூணு கண்டிஷன் சொல்லுவாங்க. டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டின்னா என்னன்னா, ஒரு living person conveys his right over the property present or future another person அப்படின்னு. அதாவது ஒரு உயிருள்ள ஒரு மனுஷன் வேற ஒரு ஆளுக்கு, வேற ஒரு உயிருள்ள ஒரு மனுஷனுக்கு அல்லது அவர் கூட ஒன்றுக்கு மேற்பட்டவர்களுக்கு, ஒன் ஆர் மோர் பர்சன்ஸ், அவரோட இன்ட்ரெஸ்ட், ப்ராப்பர்ட்டியில இருக்க இன்ட்ரெஸ்டை மாற்றி கொடுக்காரு. அது உடனடியாக இருக்கலாம் அல்லது பின்னாலே இருக்கலாம். கண்டிஷன் நம்பர் 1, உயிருள்ளவங்க மட்டும்தான் மாற்ற முடியும். ஒரு ஆளோ ரெண்டு ஆளோ ரெண்டு பேருமே உயிருள்ள மனுஷங்களா இருக்கணும். இதை பார்க்கும்போது தான் நம்ம அன்பான் பர்சனுக்கு மாற்ற முடியாதுங்கிறத செக்ஷன் 13ல பார்க்கும். எப்படின்னு சொன்னா, பிறக்க போற பிள்ளைக்கு நீங்க மாத்தி கொடுக்க முடியாது. வயத்துல இருந்தா கூட மாத்தி கொடுக்கலாம், பிறக்க போற பிள்ளைக்கு மாத்தி கொடுக்க முடியாதுங்கிறது செக்ஷன் 13ல சொல்லுது. அப்படியா இருந்தா ப்ரேயர் இன்ட்ரெஸ்ட் செய்யணும் அப்படின்னு சில கண்டிஷனை சொல்லுதாங்க. அப்போ டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டினா உயிருள்ள ஒரு லிவிங் பர்சனுக்கும் இன்னொரு லிவிங் பர்சனுக்கும் நடுவுல உள்ள மாற்றங்கள், இவனோட உரிமையை அவனுக்கு விட்டு கொடுக்க ஒண்ணு. அந்த உரிமையை விட்டு கொடுக்கிறது இமிடியேட்டா இருக்கலாம், பின்னாலே இருக்கலாம். இந்த வார்த்தை என்ன இருக்குன்னா, conveys property in present or in ஃபியூச்சர்னு இருக்கு. இன் பிரசன்ட் ஆர் இன் ஃபியூச்சர்னு சொல்லுவது கன்வேயன்ஸை தான் சொல்லுவாங்க, ப்ராப்பர்ட்டி எல்லாம். எழுதி கொடுக்க அன்னைக்கு அவருக்கு சொத்து உரிமையா இருக்கணும். மாத்தி கொடுக்கிறது இமிடியேட்டா இருக்கலாம் அல்லது ஃபியூச்சர்ல இருக்கலாம். உதாரணத்துக்கு சேல் அக்ரிமெண்ட் உடனடியா உரிமை மாறி போகுது. கிஃப்ட் எழுதி கொடுக்காரு ஒரு கண்டிஷனோட, என் மக கல்யாணத்துக்கு பிறகு இந்த சொத்து மகளுக்கு அப்படின்னு எழுதி கொடுக்காரு. மக கல்யாணம் முடிக்கும் போது அதுக்கு பிறகு இந்த சொத்து அவளுக்குன்னு ஒரு கிஃப்ட் எழுதி வைக்காரு. இப்ப கண்டிஷன், கிஃப்ட் வித் கண்டிஷன், மக கல்யாணம் முடிக்கணும், கல்யாணம் முடிக்க அந்த சொத்து மகளுக்கு போகுது. அப்ப இப்போ கன்வேயன்ஸ் எங்க ஆகுது? Future date. ரெண்டு உயிருள்ள மனுஷர்களுக்கு நடக்கக்கூடிய மாற்றங்கள் உரிமையை மாறுது. இமிடியேட்டா இருக்கலாம், பின்னால இருக்கலாம். சொத்து அன்னைக்கு தேதியில் அவர் கையில உரிமையா இருக்கணும், ஃபியூச்சர் ப்ராப்பர்ட்டியா மாத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதுல என்னன்னு சொன்னா, எழுதி கொடுக்கவரு கெப்பாசிட்டி டு கான்ட்ராக்ட் வேணும், வாங்குதவனுக்கு வேணும்னு இல்லை. உதாரணத்துக்கு தாத்தா சொத்தை எழுதி கொடுக்கலாம், பேரனுக்கு. பேரன் 8 வயசா இருப்பார். 2 பேரும் லிவிங் பர்சன், அந்த வகையில சரி. ஆனா கெப்பாசிட்டி கான்ட்ராக்ட் யாருக்கு இல்ல? பேரனுக்கு இல்ல. இருந்தாலும் கொடுக்கலாம். அங்க என்ன ஆவாரு? மகன் வந்து பேரனுக்கு கார்டியனா வந்து இவர் சார்புல சொத்தை வாங்கிக்கிடுவார். அப்ப வாங்குறவருக்கு கெப்பாசிட்டி டு கான்ட்ராக்ட் வேண்டாம், ஆனா கொடுக்கவருக்கு கட்டாயம் கெப்பாசிட்டி டு கான்ட்ராக்ட் வேணும் அப்படின்னு செக்ஷன்ல இருக்கு. அதே மாதிரி இனி எந்த வகையெல்லாம் மாறலான்னு 5 வகையா சொல்லுவாங்க. ஒன்னு சேல், இவர் பணம் கொடுக்காரு, அவர் பணம் கொடுக்காரு, டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ஓனர்ஷிப் ஒன்னு, உரிமை மாறுது, கன்சிடரேஷன் இருக்கு. ரெண்டாவது மார்க்கேஜ். மார்க்கேஜில் என்ன சொல்லுவாங்க? நான் பணம் கொடுக்கலன்னா இந்த சொத்தை வித்து நீ எடுத்துக்கோங்க, ஒரு உரிமையை மட்டும் கொடுக்காங்க. அடுத்தது லீஸ். லீஸ்ல என்ன கொடுக்காங்க? இந்த சொத்தை வச்சு நீ என்ஜாய் பண்ணிக்கோ, என்ஜாய்மெண்ட் கொடுக்காங்க. சொத்து இவர்கிட்ட தான் இருக்கு, சில பொசிஷனை கொடுத்து என்ஜாய் பண்ணிக்கோ அப்படின்னு கொடுக்குது. நாலாவது ஒரு எக்ஸ்சேஞ்ச். 5 பேர் இருப்பாங்க, 5 ஒரு அப்பாவுக்கு, அவருக்கு 5 வீடு இருக்கு. அவர் இறக்கும்போது 5 வீடும் காமனா இருக்கும். இவங்க என்ன செய்வாங்க? 5 வீடையும் இருக்கையில பங்கு வைப்பாங்க. பங்கு வச்ச பிறகு எனக்கு இந்த ஆளுக்கு ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டாங்க. எல்லாரும் 5 பேரும் தனித்தனியா வீட்டில் இருக்காங்க. 2 பேருக்கு அந்த வீடு, எனக்கு அந்த வீடுன்னா நல்லா இருக்குமே, எனக்கு இந்த வீடுனா நல்லா இருக்குமாங்க. என்ன செய்றாங்க? 2 பேரும் இவருக்கு அந்த வீட்டை கொடுத்துருவாரு, அவர் இந்த வீட்டை கொடுத்துருவாரு. 2 பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிடுவாங்க. ஒரு சொத்தையும் இன்னொரு சொத்தையும் வாங்கிக்கிடுது. பங்கு வைக்கையில் ஒரு ஆளுக்கு தென்னந்தோப்பு வருது, ஒரு ஆளுக்கு வயல் வருது. இவர் வயல்காரர் எனக்கு தென்னந்தோப்புனா நல்லதுன்னு நினைப்பாரு, தென்னந்தோப்புக்காரர் வயல் இருந்தா நல்லதுன்னு பார்ப்பார். 2 பேரும் மாத்திக்கிடுவாங்க. இது எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் property. 2 பேரோட சொத்தை இவர் தென்னந்தோப்பில் இருக்க உரிமையை அவருக்கு கொடுக்காரு, அவர் வயல்ல இருக்க உரிமையை இவருக்கு கொடுக்காரு. அஞ்சாவது வகை டிரான்ஸ்ஃபர் என்னன்னா கிஃப்ட். இதுல கன்சிடரேஷன் இல்ல, இவங்களா கன்சிடரேஷன் இல்லாம எழுதி கொடுக்காங்க. இனி சிலதை வந்து டிரான்ஸ்ஃபர் ஆஃப் property இல்லைன்னு கோர்ட்டுகள் சொல்லியிருக்காங்க. பார்ட்டிஷன் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆஃப் property இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. 2 வீடு இருக்கு, அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்க. அப்பா சாகும்போது 2 வீடுக்கும் 2 பேர் உரிமை. இவங்க பங்கு வச்சுக்கிடுவாங்க, நீ ஒன்னு எடுத்துக்கோ நான் ஒன்னு எடுத்துக்கிடுவாங்க. இதுல ஓனர்ஷிப் ஒன்றும் இல்லை, ஏற்கனவே அவருக்கு ஓனர்ஷிப்பா இருந்தது தான். இதுல 1/2 இருந்தது, இதுல 1/2 இருந்தது, ரெண்டையும் சேர்த்துட்டு இவங்க ஒரே இதா மாத்திக்கிட்டாங்க. அது வந்து அப்படி இல்லை, டிரான்ஸ்ஃபர் ஆஃப் property இல்லை, உரிமை மாறலை அப்படின்னு கோர்ட்ல தீர்ப்பாயிருக்கு. ரெலிங்குஷ்மெண்ட்டும் transfer of property இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அப்பா சொத்துல எனக்கு பங்கு வேண்டாம் அப்படின்னு ஒருத்தர் எழுதி கொடுத்துட்டாரு.
ஒருத்தவங்க மட்டும் நல்லா இருக்காங்க, 4 பேர் கஷ்டப்படுவாங்க. அப்போ நல்லா இருக்கவர் எனக்கு அப்பா சொத்துல வேண்டாம், நீங்களே பங்கு வச்சுக்கோன்னு ரெலிங்குஷ்மெண்ட் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டாருன்னா அது டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி இல்லை, ஏன்னா அவருக்கு அங்கே உரிமையே இல்லை அப்படிங்காங்க. ஈஸ்மெண்ட்டு அது டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி கிடையாது. ஒரு வீட்டில் இந்த இது வழியாக நடபாத நீ நடந்துக்கோ அப்படின்னு சொன்னால் ஓனர்ஷிப் ஒன்றும் மாறலை, அதில் ரைட்ஸ் ஒன்றும் மாறலை, போய் நடக்கிறது கொடுக்காங்க, அது டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இனி செக்ஷன் 6 எதெல்லாம் மாற்றலாங்கிறத சொல்லுது. செக்ஷன் 6 என்ன சொல்லுவாங்கன்னா, property of any kind may be transferred, என்னத்தை வேணாலும் மாத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அது கீழே செல்லதை நீ செய்யக்கூடாதுன்ட்டாங்க. Except otherwise provided by this ஆக்ட்னு 1 by 1 வருது. செக்ஷன் 6A இது கொஞ்சம் முக்கியமான விஷயம். ஸ்பெஸ் சக்சஷனிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொன்னா உனக்கு வரப்போற உரிமையை நீ மாத்தி கொடுக்க முடியாதுங்கிறது அர்த்தம். வரப்போற உரிமையை மாத்தி கொடு. ஒரு ராஜா இருக்காரு, ராஜா செத்து போனா நான் தான் பட்டத்துக்கு வருவேன், அதனால எனக்கு அதுக்கு பதிலாக நீ இப்போ கொஞ்சம் பணத்தை கொடு, ராஜா செத்தா நீயே நாட்டை ஆண்டுக்கோ அப்படின்னு ஒருத்தன் எழுதி கொடுக்க முடியுமா? முடியாது. அதுதான் விஷயம். அதைத்தான் செக்ஷன் 6Aல சொல்லுவாங்க. அதாவது எங்க அப்பா சொத்தா எனக்கு சொத்து வரும், அந்த சொத்தை இப்ப நான் உனக்கே தந்துடுறேன், எங்க அப்பா சொத்தை போய் அந்த சொத்தெல்லாம் நீ வாங்கிக்கோ அப்படின்னு ஒருத்தட்ட பணத்தை வாங்கிட்டு ஒருத்தன் போயிடுவான். அது செய்யக்கூடாதுங்கிறதுக்காக வச்சிருக்காங்க. என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, chance of an heir apparent succeeding to an estate, ஒரு பெரிய எஸ்டேட்டுக்கு வாரிசா வரக்கூடியவன், அல்லது chance of relation obtaining legacy on the death of a kinsman, சொந்தக்காரர் ஒருத்தர் இறந்தா எனக்கு அந்த சொத்து வரும் அப்படிங்கிறது கிடையாது. Any other mere possibility of like nature cannot be transferred. அப்ப 3 விஷயம் சொல்லியிருக்காங்க. சொத்து பரம்பரையா வரக்கூடியது, நான் அவருக்கு வாரிசு, அதனால சொத்து வந்தா நீ எடுத்துக்கோ அப்படி சொல்ல முடியாது. நான் சொன்ன உதாரணப்படி ராஜாவோட மகன் எழுதி கொடுக்க முடியாது. அப்பாவோட மகன் அப்பா செத்தா எனக்கு சொத்து வரும், அதனால அந்த சொத்தை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ல முடியாது. சொந்தக்காரர் எங்க மாமா ஒருத்தர் இருக்கார், அவருக்கு பிள்ளை இல்லை, அவர் சொத்தை எனக்கு தான் வரும், அதனால இப்ப பணம் கொடு, அவர் செத்தா வார சொத்தை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ல முடியாதுங்கிறத செக்ஷன் 6Aல சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்தாப்புல ஒன்று சொல்லுவாங்க என்னன்னா, any other mere possibility of like nature, இயற்கையில காரணம் ஏதாவது கிடைக்குமானா, பாசிபிலிட்டி இருக்குமானா அதுவும் சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு மீன் பிடிக்கதான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், Immovable property, intangible immovable property. Benefit arising out of land, நிலத்திலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகள் இம்மூவல் ப்ராப்பர்ட்டின்னு படிச்சிருக்கோம்.
அப்போ மீன் பிடிக்கக்கூடிய உரிமை இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி, அதில் போய் இருந்துக்கிட்டு இப்போ இந்த மீன் வலைய போடுதான், இதில் வார வலை மீன் உனக்குன்னு நான் எழுதி தந்துடுதான், மீன் வருமா இல்லையான்னு தெரியாத அந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் மாற்ற முடியாதுன்னு சொல்லுதுத 6Aல சொல்லுவாங்க. 6Bல என்ன சொல்லுவாங்கன்னா right of reentry. Right of ரீஎன்ட்ரியை நீங்கள் மாற்ற முடியாது. ரீஎன்ட்ரின்னா என்ன? ஒரு ஆளுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டியை கொடுத்தாச்சு, அவன் ஒரு தப்பு பண்ணான்னா நான் உள்ள வந்துருவேன்னு சொல்லக்கூடியது. ஒருத்தனுக்கு லீஸ் கொடுத்துருக்கோம், அவன் அந்த இடத்துல ஒரு தண்ணிக்காக ஒரு பள்ளம் தோண்டக்கூடாது, இந்த இடத்த நீ அப்படியே தான் வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்ன இதையும் மீறி அவர் செய்துட்டாருன்னா அந்த லீஸு டெர்மினேட் ஆயிரும். ஏன்னா இவர் ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு. இந்த தென்னந்தோப்பு கொடுத்துருக்கேன், இதுல இருக்க மரங்களை நீ வெட்டக்கூடாது அப்படின்னா ஒரு மரத்தை அவர் வெட்டிட்டாரு அப்படின்னு சொன்னா லீஸு டெர்மினேட் ஆயிரும். அதுதான் ரைட் ஆஃப் ரீஎன்ட்ரி. இவர் போய் உள்ள போகலாம். இந்த ரைட்டை விற்க முடியாது. நான் அவன்கிட்ட தென்னை மரம் தோப்பை நான் லீஸு கொடுத்துருக்கேன், அவர் மரத்தை வெட்டினார்னா ரைட் ஆஃப் ரீஎன்ட்ரி இருக்கு, நீ அதை வச்சுக்கோ சொல்ல முடியாது. அடுத்தது section 6C easement. Easement right cannot be transferred. நடந்து போறாது, இல்லாட்டா கிணத்துல தண்ணி எடுத்துக்கிறதுக்கு உரிமை கொடுக்காங்க, அதெல்லாம் நீங்க மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரெஸ்ட்ரிக்டட் இன்ட்ரெஸ்ட், ரெஸ்ட்ரிக்டட் இன்ட்ரெஸ்டை மாற்ற முடியாது. ஒருத்தர் இருக்காரு, அவர் அவங்க தூரத்தில் ஒரு சொந்தம், ஒரு அம்மா, அந்த அம்மாவை கொண்டு போய் ஒரு வீட்டில் வச்சுட்டு இந்த அம்மா கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்க, வீட்டில் இருந்து நீ வீட்டில் இருந்துக்கோமா அப்படின்னு வீட்டில் இருக்கிறதுக்கு கொடுக்காங்க. அவங்களோட பர்சனலாக அவங்க உபயோகிக்கிறதுக்குன்னு கொடுத்துருக்காரு அந்த வீட்டை, அதை அவங்க மாற்ற முடியாது. அதைத்தான் என்ன சொல்லுவாங்க, restricted interest. And interest in property restricted in its enjoyment to the owner personally. அதோட என்ஜாய்மெண்ட் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, அப்படி இருக்கையில் அதை மாற்ற முடியாது. Next maintenance, section 6DD, a right to future maintenance. ஒரு அம்மா ஹஸ்பண்ட்ல இருந்து டைவர்ஸுக்கு வாங்கிட்டாங்க, மெயின்டெனன்ஸ் ஆறாரு, ஹஸ்பண்ட் மாசம் மாசம் தரணும், எல்லா மாசமும் வராரு. ஃபியூச்சர் மெயின்டெனன்ஸு இன்னும் ஒரு வருஷத்துல அவங்களுக்கு 10,000 10,000 வச்சு 1,20,000 வரணும். இப்போ அவசரம், மக ஆஸ்பத்திரியில் இருக்கா, 1,00,000 ரூபா தேவை, கொண்டு போயிட்டு என்னோட ஃபியூச்சர் மெயின்டெனன்ஸை நான் மாற்றி தரேன், ஒரு வருஷத்துக்கு நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி மாற்ற முடியாது. மெயின்டெனன்ஸை மாற்ற முடியாதுங்கிறத 6DD சொல்லுது. அடுத்து மியர் ரைட் டு சூ. ஒரு ஆளா கேஸ் கொடுக்கறதுக்கு உரிமை இருக்குன்னா, கோர்ட்ல கேஸ் கொடுக்கறதுக்கு உரிமை இருக்கு, சூட்டு ஃபைல் பண்ண உரிமை இருக்குன்னா அதை மாற்ற முடியாது. உதாரணத்துக்கு ஒரு பிரீச் ஆஃப் டியூட்டி நடந்துட்டு இவருக்கு அதோட பவர் இருக்கு, போய் டேமேஜஸை கிளைம் பண்ணலாம். இவர் போய் கோர்ட்ல கேஸ் கொடுத்து டேமேஜஸை கிளைம் பண்ணி வருவதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இவருக்கு ரொம்ப அவசரம், நான் கோர்ட்ல கேஸ் கொடுக்கல, நீ போய் கேஸ் கொடுத்துக்கோ, எனக்கு இப்போ கொஞ்சம் பணத்தை தான் அப்படின்னு right to sue cannot be transferred அப்படின்ட்டாங்க. அடுத்து பப்ளிக் ஆஃபீஸ், பப்ளிக் ஆஃபீஸையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது சொல்லும்போது அந்த காலத்தில் நிறைய பப்ளிக் ஆஃபீஸ் வந்து பரம்பரை பரம்பரையாக சும்மா கையில் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் இருக்கையில் அந்த காலத்தில் வில்லேஜ் முன்சிப்னு ஒருத்தர் இருப்பார். அவங்க பரம்பரை பரம்பரையாக அவங்களே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி பப்ளிக் ஆஃபீஸ்களை நீங்கள் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஸ்டைபண்டு, அலவன்ஸு, பென்ஷன் இதுகளை மாற்ற முடியாது. மிலிட்ரிக்குள்ள பென்ஷன் இருக்கு, எனக்கு மாதம் மாதம் பென்ஷன் வரணும், எனக்கு அதுக்கு பதிலாக நீ இதை வச்சுக்கோ அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் செய்யக்கூடாது. இது போக மீதி என்ன ப்ராப்பர்ட்டி வேணாலும் மாற்றிக்கிடுங்க அப்படின்னு செக்ஷன் 6ல் சொல்லுவாங்க. இதுல இது போக இன்னொரு கண்டிஷன் இருக்கு. என்ன இருக்கு? லாஃபுல் கன்சிடரேஷனா இருக்கணும். லாஃபுல் கன்சிடரேஷன் இருந்தால் தான் டிரான்ஸ்ஃபரும் லாஃபுல்லா இருக்கும். இப்போ அடுத்தவனை கொலை பண்ணிட்டு வந்திருக்கான், அதுக்கு பதிலாக நான் இந்த ப்ராப்பர்ட்டி உனக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதுவும் செய்ய முடியாது. அடுத்தது கடைசி என்ன சொல்லுவாங்கன்னா, cannot be made in favour of a person who is disqualified. சிலர் டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க கோர்ட் சட்டங்கள்ல. உதாரணத்துக்கு கோர்ட்ல ஒரு ஏலம் நடக்கு, ஒரு ப்ராப்பர்ட்டி கடன் வாங்கினாரு, கடன் வாங்கினவர் இப்போ கட்ட முடியல, கோர்ட் வழியா ஏலம் நடக்கையில அந்த கோர்ட்ல சம்பந்தப்பட்டவங்க அதுல ஏலத்துல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாது. பேங்க்ல ஒரு சொத்தை பிடிக்காங்க, அதை விற்காங்க, அப்போ அதில் பேங்க்ல சம்பந்தப்பட்டவங்க அதில் போக முடியாது. அந்த மாதிரி வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அந்த விஷயங்கள்லாம் செய்ய முடியாது. இவங்களெல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஏதாவது ஆக்ட் இது மாதிரி டிஸ்குவாலிஃபை பண்ணி வச்சிருந்தால் அவங்களும் டிரான்ஸ்ஃபரியா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது செக்ஷன் 7. செக்ஷன் 7 என்ன சொல்லுவாங்கன்னா, அது டிரான்ஸ்ஃபரை பத்தி சொல்லுது. Every person competent to contract and entitled to transferable property or authorised to dispose transferable property not his own is competent to transfer the contract, transfer such property either wholly or in part, either absolutely or unconditionally, to the extent allowed or prescribed by law at the time. அதாவது என்னெல்லாம் கண்டிஷன் சொல்லுவாங்க. First, every person competent to contract, competent to the கான்ட்ராக்டா இருக்கணும். என்டைட்டில் டு டிரான்ஸ்ஃபரபிள் ப்ராப்பர்ட்டி, அந்த ப்ராப்பர்ட்டி அவருக்கு சொந்தமானதாக இருக்கணும். அல்லது authorised to dispose the property. இப்ப வேற ஒரு ஆள் இவர்கிட்ட கொடுத்து பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்து இதை நீ வித்துருன்னு சொன்னா authorised to dispose the property அவர் செய்யலாம். எப்படி? ஹோல்லி ஆர் இன் பார்ட், அவர் முழுசையும் விற்கலாம் அல்லது பாதியை விற்கலாம்.
அப்சல்யூட்லி ஆர் கண்டிஷனலி. இப்ப சேல்னா அப்சல்யூட் சேல், கிஃப்டா கண்டிஷனல் கிஃப்டட், அப்சல்யூட்டா கொடுக்கலாம், கண்டிஷனலா கொடுக்கலாம். அடுத்தது to the extent allowed prescribed, அவருக்கு என்ன உரிமை இருக்கோ, எவ்வளவுக்கு உரிமை இருக்கோ அதை செய்யலாம். இதைத்தான் செக்ஷன் 7ல சொல்லுவாங்க. யார் எப்படி செய்யணும்னு சொல்லியாச்சு. இப்போ காம்பிடன்ட் டு the contract இருக்கணும், அவருக்கு அது சொந்தமா இருக்கணும், அல்லது யாராவது சொந்தம் உள்ளவர் இவர்கிட்ட கொடுத்து நீ வித்து கொடுன்னு இவருக்கு ஆத்தரைசேஷன் கொடுத்துருக்கணும். அப்படி கொடுத்திருந்தாருன்னா இவர் மொத்தமா விற்கலாம், பாதியா விற்கலாம், அப்சல்யூட்டா முழுசையும் விற்கலாம், அல்லது ஒரு கண்டிஷனை போட்டுட்டு விற்கலாம். அப்படி விற்கும் போது இவருக்குள்ள உரிமை டு the extent, இவருக்கு என்ன உரிமை இருக்கோ அது அடுத்தவனுக்கு போகும் அப்படிங்கிற செக்ஷன் சொல்லுது. செக்ஷன் 8ல எப்ப மாறுது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. Unless a different intention is expressed necessarily implied, a transfer of property passes with the transferee all the interest which the transferor is then capable of passing. அவர் மாற்றி கொடுக்கும்போது அவருக்கு என்னெல்லாம் உரிமை இருக்கோ அதெல்லாம் மாறுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு வீடு விற்காரு, வீட்டில் உள்ள கதவு மாறி போகும். தோட்டத்தை விற்காரு, தோட்டத்தில் உள்ள மரங்கள் அது கூட போகும். இதை மாதிரி with all easement annexed to that. ஒரு வீடு விற்காருன்னா அந்த வீட்டில் உள்ள எல்லா விஷயமும் அது கூட மாறி போகும். தோட்டங்களை விற்றாங்கன்னா அது கூட எல்லா விஷயம் அவருக்கு என்னெல்லாம் உரிமை எங்கெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது 6A பத்தி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கணும். ஏன்னு சொன்னா 6Aயும் ஒரு 43 செக்ஷனையும் கம்பேர் பண்ண வேண்டியிருக்கு. 6Aல என்ன சொல்லுவாங்க, அதாவது உரிமை இல்லாத நீ விற்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. ஏன்னு சொன்னா அவருக்கு பரம்பரை சொத்து வந்தாதான் உண்டு, அதனால விற்க முடியாது. அல்ல சொந்தக்காரன் சொத்து அவர் செத்தாதான் உண்டு, அதனால உரிமை இல்லாத சொத்தை விற்கக்கூடாதுங்கிறது தான் செக்ஷன் 6ல 7ல சொல்லுவாங்க. 6Aல சொல்லுது வரப்போற சொத்தை விற்கக்கூடாதுன்னு. ஆனா 43 43ன்னு ஒரு செக்ஷன் இருக்கு. அதுல transfer by unauthorised person, unauthorised person வித்துட்டானா அங்க ஒரு ப்ரொவிஷனை கொடுக்காங்க. உதாரணத்துக்கு ஒருத்தனுக்கு 3 சொத்து இருக்கு, அதுல இல்லாத சொத்தை வித்துட்டான்னா என்ன மாதிரி போர்ஷன் வருங்கள சொல்லுதாங்க. இது என்ன சொல்லுதான், unauthorised person who subsequently acquires interest in property transferred அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உதாரணத்தை சொல்லிட்டு சொன்னா இது புரியும்.
ஒருத்தர் 3 ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காரு. பையன் 3 ப்ராப்பர்ட்டி அவர் வித்துட்டாரு. இவங்க அப்பாவுக்கு 3 ப்ராப்பர்ட்டி, இவர் என்ன செய்துட்டாரு, 3 ப்ராப்பர்ட்டியும் வித்துட்டாரு. ஆனா இவருக்கு 2 ப்ராப்பர்ட்டி தான் இவர் கையில இவருக்குன்னு கொடுத்துருக்கிறது. அப்பா ஒரு ப்ராப்பர்ட்டியை கையில வச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப என்ன ஆகுது, மொத்தத்துல 3 ப்ராப்பர்ட்டி, 2 ப்ராப்பர்ட்டி தான் இவருக்குள்ளது, ஒரு ப்ராப்பர்ட்டி அப்பா கையில இருக்கு. மொத்தமே 3 ப்ராப்பர்ட்டி அப்பா இவருக்கு 2 கொடுத்துட்டாரு, ஒன்னா என் லைஃபுக்கு பின்னால உனக்குன்னு வச்சுக்கிட்டாரு. ஆனா இவர் விற்கும் போது என்ன செய்துட்டாரு, 3ஐயும் வித்துட்டாரு. அப்ப 3ஐயும் வாங்கினவனுக்கு 2 ப்ராப்பர்ட்டி மேலதான் உரிமை இருக்கு, ஒரு ப்ராப்பர்ட்டி உரிமை இல்லை. ஏன்னா இவங்க அப்பா கையில இருக்கு. இவர் ஏமாத்தி 3 ப்ராப்பர்ட்டி எனக்குள்ளது அப்படின்னு வித்துட்டார். அப்பா இறந்துட்டார். இறந்துட்டாருன்னா ப்ராப்பர்ட்டி இவன் கையில வரும். இந்த மாதிரி பொசிஷன் வந்ததுன்னு சொன்னா வாங்கினவர் என்ன செய்யணும், இந்த ப்ராப்பர்ட்டி எனக்கு வித்து இல்லை, அந்த ப்ராப்பர்ட்டியை என்கிட்டயே தா அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு என்னெல்லாம் கண்டிஷன் சொல்லுவாங்கன்னா, ஃப்ராடுலண்ட் ஆர் எரோனியஸ் டிரான்ஸ்ஃபர். 3 ப்ராப்பர்ட்டி என் சொந்த ப்ராப்பர்ட்டி அப்படின்னு விற்காரு, இது ஃப்ராடுலண்ட். அல்லது தெரியாம நமக்கு 3ஐயும் அப்பா எழுதி தந்துட்டாரு அதனால நான் விற்கேன் அப்படின்னு விற்கலாம், தெரியாம விற்கலாம். Fraudulent or erroneous by the transferor. Transfer must be by the wrong owner. ஓனரே இல்லை. நம்ம பார்த்ததுல இவர் 2 ப்ராப்பர்ட்டிக்கு தான் ஓனர், மூணாவது ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் இல்லை. ஃபால்ஸ் ரெப்ரசன்டேஷன் கொடுக்காரு, நான் தான் 3க்கு ஓனர்னு சொல்லி கொடுக்காரு. அது transfer must be for consideration. பணம் கொடுத்து அவரு அந்த இடத்த வாங்கியிருக்கணும், வாங்கினவர். இதுக்கு பின்னால அந்த இல்லாத உரிமை இல்லாத ப்ராப்பர்ட்டிக்கு இவர் உரிமை வந்ததுன்னு சொன்னா அந்த டிரான்ஸ்பர் என்ன செய்வார், வாங்கினவர், எனக்கு அந்த உரிமையை நீ மாத்தி கொடு, இப்போ அன்னைக்கு எனக்கு உரிமை இல்லை, இன்னைக்கு உரிமை இருக்கு, நீ மாத்தி கொடு அப்படின்னு கேட்டார்னா அவருக்கு அது எலிஜிபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதைத்தான் நம்ம செக்ஷன் 6ஓட சேர்த்து கம்பைன் பண்ணி படிக்கணும். ஏன் செக்ஷன் 6ல என்ன சொல்லுவாங்க, உரிமை இல்லாத வித்தா செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. செக்ஷன் 43ல அன்ஆத்தரைஸ்டு சேல ஆத்தரைஸ் பண்ணுவ மாதிரி அவனுக்கு பின்னால உரிமை வந்துட்டா நீ அதை கேட்டு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் ஒண்ணுதானா, அது என்ன அப்படிங்கிற பார்க்காங்க. அது பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உரிமை இல்லாத விற்கக்கூடாதுங்கிறது ஒரு ரூல், சப்ஸ்டான்டிவ் லா. உனக்கு இருக்கிறது தானே விற்கணும், இல்லாத விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 43 ஒரு எக்ஸெப்ஷன். அது எப்படின்னு சொன்னா லா ஆஃப் எவிடன்ஸ். எப்படி எவிடன்ஸ் லால வருது அப்படின்னா எஸ்டோப்பல்.
ஒருத்தன் அடுத்தவனா இருக்க மாதிரி செய்து ஏமாத்த மாதிரி ஏமாத்தினான்னா அவன் அன்னைக்கு சொன்ன வார்த்தையிலிருந்து மாறக்கூடாது. இவர் விற்கும்போது என்ன சொல்லுதாரு, 3 சொத்தும் எனக்குள்ளதுதான் அப்படின்னு சொல்லி அவரை வாங்க வச்சுட்டாரு. 2 சொத்து தான் அவருக்கு உரிமையா இருந்தது. அப்போ மூணாவது சொத்து அவர் கைக்கு வரும்போது அவர் தான் கொடுக்கணும். இது எஸ்டோப்பல். அன்னைக்கு என்ன சொன்னார், 3 சொத்தும் உரிமைன்னு. அப்ப இன்னைக்கு மூணாவது சொத்துக்கும் அவர் உரிமை வரும்போது அவரு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன சொன்னாங்கன்னா, section 6A enacts a rule of substantive law, section 43 enacts a rule of estoppel which is one of evidence அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பரம்பரையா சொத்து எனக்கு வரும்னு சொல்லுது, விற்க கூடாதுங்கிறது ஒரு ரூலு. செக்ஷன் 43 அன்ஆத்தரைஸ்டா ஒருத்தன் ஏமாத்தி வித்துட்டான்னா பின்னால் அவனுக்கு உரிமை வரும்போது அதை நீங்க கேட்டு வாங்கிக்கிடுங்க, அவருக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லுது செக்ஷன் 43. அடுத்த செக்ஷன்ல வேற ஒரு டாபிக்கை பார்க்கலாம்.